திருச்சிற்றம்பலம். மூலன் உரைசெய்த 3000 தமிழ். மூலன் உரைசெய்த 3000 தமிழ் ஞாலம் அறியவே நந்தி அருளது. காலை எழுந்து கருத்தறிந்து ஓதிடின். காலை எழுந்து கருத்தறிந்து ஓதிடின் ஞாலத் தலைவனை, ஞாலத் தலைவனை நண்ணுவர் அன்றே. திருமந்திரம் 10ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: திருமூலர் அருளிய 3000 பாடல்களும் தமிழ் மந்திரங்கள். இந்த உலகம் அறிந்து பயன் அடைய நந்தியம்பெருமான் அருளாலே திருமூலர் திருவாக்காக வெளிப்பட்டது. இம்மந்திரங்களை ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து அதன் உண்மை பொருள் உணர்ந்து படித்து பாராயணம் செய்தால் உலகுக்கெல்லாம் தலைவனாகிய சிவப்பரம்பொருளின் பேரருள் கிடைக்கப்பெறும். திருச்சிற்றம்பலம்.